العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷேக் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அந்த தலைப்பு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்திலே நான் அதனை முழுமையாக தொகுத்து வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய பாடத்திலே எங்களுடைய அந்த வாரிசுரிமை சட்டத்துடைய ஒரு முக்கியமான ஒரு பகுதியை நான், அதாவது அந்த வாரிசுரிமை சம்பந்தமாக வந்த அந்த திருவசனத்துடைய விளக்கத்தை ஓர் வசனமாக நாங்கள் பார்த்து அதனுடைய அர்த்தத்தை விளங்கி நாங்கள் படித்ததிலிருந்து, அதாவது நாங்கள் படித்த அந்த வாரிசுரிமை சம்பந்தமாக நாங்கள் படித்த அந்த முழு பாடங்களையும் ரத்தின சுருக்கமாக அல் குர்ஆன் எங்களுக்கு கூறுவதனை அந்த குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே விளங்க முடியும். எனவே அந்த ஆயத்தை ஓதி அதாவது அதற்கான அர்த்தத்தை உங்களுக்கு புரிய வைப்பதுடன் மேலும் அந்த வாரிசுரிமை சம்பந்தமாக இன்று நாங்கள் படித்தது எல்லாவற்றையும் இலகுவாகக்கூடிய அமைப்பிலே எங்களுக்கு என்ன, அதாவது சொத்து பங்கீடு சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இருக்கக்கூடிய சில அப்ளிகேஷன் தத்பீக்குகளை பயன்படுத்தி அதாவது அதற்கான தீர்வுகளை ஒரு நிமிடத்துக்குள்ளே எங்களுக்கு அதனை பெற்றுக்கொள்ள முடியுமான வழிவகைகள் இருக்கின்றன. அது சம்பந்தமான சில அப்ளிகேஷன்களையும் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம் என இன்றைய பாடத்திலே நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே சூரத்து நிசாவிலே அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா சூரத்து நிசா விலே இந்த வாரிசுரிமை சம்பந்தமாக மூன்று மூன்று வசனங்களிலே அதனுடைய தெளிவூட்டலை அல்லாஹு தாலா கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். முதலாவது அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகின்றான், யூசிக்கும் அல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லித்தக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சைன். அல்லாஹு தாலா உங்களுக்கு வசியத்து செய்கின்றான், உங்களுடைய பிள்ளைகள், அதாவது உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்ற நேரத்தில் நீங்கள் மரணித்து விட்டால் அந்த பிள்ளைகளுக்கு லித்தக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சைன், அதாவது ஆணுக்கு இரண்டு பெண்ணுக்கு ஒன்ற விகிதாசார அடிப்படையிலே பிள்ளைகளுக்கு அந்த சொத்துகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். எங்களுக்கு தெரியும், ஆண் வாரிசுகளும் பெண் வாரிசுகளும் இருக்கின்ற நேரத்திலே பிள்ளைகளாக இருந்தால் ஒருவருடைய, அதாவது அந்த பிள்ளைகளுக்கு ஆணுக்கு இரண்டும் பெண்ணுக்கு ஒன்றும் என்ற விகிதாசார அடிப்படையிலே சொத்து பங்கீடு செய்யப்படும். ஃபைன்குன்ன நிசாஅன் ஃபௌக இஸ்னத்தைனி ஃபலஹுன்ன சுலுசா மா தரக். அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா தொடர்ந்து கூறுகின்ற நேரத்திலே அவர்கள் ஆண் வாரிசுகள் இல்லாமல் பெண் பிள்ளைகளாக மாத்திரம் இருந்தால், ஒன்றுக்கும் மேற்பட்டவராக இருந்தால், ஃபோகஸ்னத்தைன் இரண்டு பேர் அல்லது இரண்டு பேரை விட மேற்பட்டவர்களாக இருந்தால் எங்களுக்கு தெரிந்த விடயம் மூன்றில் இரண்டு பகுதியை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். பலகுன்ன சுலுசா மாதரக், அவர்கள் விற்று சென்ற அந்த சொத்திலே மூன்றில் இரண்டு பங்கு அந்த அந்த பெண்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும். வஇன்கானத் வாஹிதத்தன், ஒரு பெண் பிள்ளையாக இருந்தால் ஃபலஹன் நிஸ்ஃப், அவளுக்கு வந்து அரைவாசி, முழு சொத்திலேயும் அரைவாசி வழங்கப்படும். வலி அபவைஹி, அதனைத் தொடர்ந்து அல்லாஹு தாலா பிள்ளைகளுடைய சட்டத்தை கூறிவிட்டு அடுத்த கட்டமாக அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா பெற்றோர்களை பற்றி கூறுகின்றான். வலி அபவைஹி லிகுல்லி வாஹிதின் மின்ஹும் அஸ்ஸுதுசு மிம்மா தரக்க இன்கான லஹு வலது. அந்த மரணித்தவருக்கு பிள்ளைகள் இருப்பார்கள் இருக்கின்ற நேரத்திலே, அதே போன்று தாய் தந்தைகள் இருக்கின்ற நேரத்திலே, பிள்ளைகளும் தாய் தந்தைகளும் இருக்கின்ற நேரத்திலே அந்த தாய் தந்தைகளுக்கு அதாவது ஆறில் ஒன்று என்ற அடிப்படையிலே, தாய்க்கு ஆறில் ஒன்று தந்தைக்கு ஆறில் ஒன்று என்ற அடிப்படையிலே சொத்து கொடுக்கப்படும் என அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறினார். வலி அபவைஹி லிகுல்லி வாஹிதின் மின்ஹும் அஸ்ஸுதுஸ் மிம்மா தரக்க இன்கான லஹு வலத். பிள்ளைகள் இருக்கின்ற நேரத்திலே ஆறில் ஒரு பகுதி அந்த தாய் தந்தை இரு சாராருக்கும் வழங்கப்படும். வலி அபவைஹி லிகுல்லி வாஹிதின் மின்ஹும் அஸ்ஸுதுஸ் மிம்மா தரக்க இன்கான லஹு வலத் ஃபஇன் லம் யகுல் லஹு வலது வவரிஸஹு அபவாஹு ஃபலிஉம்மிஹி ஸுலுஸ். அந்த மையத்துக்கு வந்து பிள்ளைகள் இல்லாத நேரத்திலே அந்த தாய் தந்தைகளிலே தாய்க்கு வந்து மூன்றில் ஒரு பகுதி கொடுக்கப்படும். அந்த எஞ்சியதை எடுக்கக்கூடியவர்களாக தந்தை மாறிவிடுவார். எங்களுக்கு தெரியும், அதாவது தந்தையை பொறுத்த மட்டிலே தந்தைக்கு வந்து அந்த மரணித்தவர் மரணித்தவருக்கு பிள்ளைகள் இல்லாத நேரத்திலே தந்தைக்கு வந்து எஞ்சியதை எடுக்கக்கூடியதாக அசபத் என்ற அடிப்படையிலே எஞ்சியதை எடுக்கக்கூடியவராக இருப்பார்கள். அந்த அடிப்படையிலே தந்தைக்கு வந்து ஆஹ் அதாவது நிர்ணயிக்கப்பட்ட அளவை எடுக்கக்கூடியவர்கள் எடுத்ததன் பின்னால் தந்தைக்கு எஞ்சியது வழங்கப்படும். ஆனால் தாய்க்கு வந்து அந்த மையத்துக்கு பிள்ளைகள் இல்லாத நேரத்திலே மூன்றில் ஒரு பகுதி கொடுக்கப்படும். ஃபலி உம்மிஹி சுலுஸ் ஃபஇன்கான லஹு இஹ்வத்துன் ஃபலி உம்மிஹி சுதுஸ். ஆனால் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், ஒன்றுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் அந்த மையத்துக்கு சகோதர சகோதரிகள் இருந்தால் உம்மு அதாவது தாய்க்கு வந்து ஆறில் ஒரு பகுதி தான் கொடுக்கப்படும். அதே போன்று ஃபலி உம்மிஹி சுதுஸ். அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் லா தத்ரூன அய்யுஹும் அக்ரபு லக்கும் நஃபஆ.
அதாவது உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அதே போன்று உங்களுடைய தந்தைமார்களாக இருந்தாலும் சரி, அவர்களிலே யார் உங்களுக்கு பயன் தரக்கூடியவர்கள் என்பதனை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று அல் குர்ஆன், அதாவது அந்த அந்த வசனத்தை அல்லாஹு தாலா முடிக்கின்றான். அதனைத் தொடர்ந்து அல்லாஹு தாலா அடுத்த வசனத்திலே கூறுகின்ற நேரத்திலே அதாவது கணவன் மனைவியுடைய சட்டத்தை கூறுகின்றான். வலக்கும் நிஸ்ஃபு மா தரக அஸ்வாஜுக்கும் இல்லம் யகுல் லஹுன்ன வலது. உங்களுக்கு, அதாவது கணவன்மார்களை பார்த்து கூறுகின்றான், உங்களுடைய மனைவிமார்கள் மரணித்து விட்டால் அந்த மனைவிமார்களுக்கு பிள்ளைகள் இல்லாத நேரத்திலே உங்களுக்கு வந்து அவர்களுடைய சொத்திலே அரைவாசி வழங்கப்படும். வலக்கும் நிஸ்ஃபு மா தரக அஸ்வாஜுக்கும் இல்லம் யகுல் லஹுன்ன வலத் ஃபஇன் கான லஹுன்ன வலதுன், அவர்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் ஃபலக்குமுர் ருபுஉ மிம்மா தரக், அவர்கள் விட்டு சென்ற முழு சொத்திலேயும் உங்களுக்கு அரை, அதாவது நான்கில் ஒரு பகுதி உங்களுக்கு வழங்கப்படும். ஃபலக்குமுர் ருபுஉ மிம்மா தரக்ன மின் பஅதி வசியத்தின் யூசீன பிஹா அவு தைன். அவர்கள், அதாவது நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், அதாவது சொத்துகள் பங்கு சொத்து பங்கீடு என்பது வந்து ஐந்து, அதாவது ஒருவர் மரணித்து விட்டால் அந்த ஐந்து காரியங்களையும் நிறைவேற்றியதன் பின் ஐந்தாவது காரியமாக முதலாவதாக அந்த அதாவது மையத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மையத்தை நாங்கள் அடக்கம் செய்வதற்கான செலவினை நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்று அதனுடைய கடன்களை நிறைவேற்ற வேண்டும். இரண்டு வகையான கடன்கள் இருக்கின்றன, அந்த சொத்தோடு சம்பந்தப்பட்ட நேரடி கடன்கள், அதே போன்று மையத்தோடு சம்பந்தப்பட்ட கடன்கள். அதே போன்று அதனை தொடர்ந்து அந்த மையத்தை ஏதாவது வசியத்து செய்திருந்தால், எனவே அந்த ஒவ்வொரு பங்கீடையும் அல்லாஹு தாலா கூறுகின்ற நேரத்திலே மேலே நான் கூறிய வசனத்திலே கூட அல்லாஹு தாலா அந்த வசியத்தை குறிப்பிடுகின்றார். அவர்கள் செய்த வசியத்தின் பின்னால் இப்படி சொத்து பங்கீடு செய்யப்படும். எனவே இந்த வசனத்திலேயும் அதாவது உங்களுடைய மனைவிமாருடைய அந்த வசியத்தை நீங்கள் நிறைவேற்றதன் பின்னால் இந்த அடிப்படையிலே உங்களுக்கு ஆஹ் அந்த மனைவிமார்களுக்கு நான் பிள்ளைகள் இருக்கின்ற நேரத்திலே உங்களுக்கு நான்கில் ஒரு பகுதி சொத்து வழங்கப்படும் என அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதனைத் தொடர்ந்து அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற நேரத்திலே வலஹுன்ன ருபுஉ மிம்மா தரக்தும் இல்லம் யகுல் லக்கும் வலது, உங்க அதாவது மனைவிமார்கள் எந்த சொத்தினை பெறுவார்கள் என்பதனை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற நேரத்திலே, அதாவது அந்த மனைவிமார்கள் வந்து உங்களுக்கு பிள்ளைகள், நீங்கள் மரணித்து விட்டால் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு நாலில் ஒரு பகுதி, அதாவது நான்கில் ஒரு பகுதி வழங்கப்படும். வலஹுன்ன ருபுஉ மிம்மா தரக்தும் இல்லம் யகுல் லக்கும் வலது, உங்களுக்கு பிள்ளைகள் இல்லாத நேரத்திலே அவர்களுக்கு நான்கில் ஒரு பகுதி வழங்கப்படும். ஃபஇன் கான லக்கும் வலதுன் ஃபஇன் கான லக்கும் வலதுன் ஃபலஹுன்ன துமுனு மிம்மா தரக்தும், உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு வந்து எட்டில் ஒரு பகுதி வழங்கப்படும். உங்களுக்கு அதாவது நீங்கள் மரணித்து விட்டால் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் உங்களுடைய மனைவிமாருக்கு வந்து எட்டில் ஒரு பகுதி வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து அல்லாஹு தாலா ஒரு மையத்துக்கு வந்து தாய், அதாவது தந்தை வழி தாய் தந்தைகளும் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்திலே, அதே போன்று பிள்ளைகளும் இல்லாத மையத்துகளை பற்றி, சகோதர சகோதர உறவுகள் மாத்திரம் இருக்கக்கூடிய அந்த மையத்துகளை பற்றி அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதிலேயும் குறிப்பாக தாய் வழி சகோதரர்களை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். வைன்கானு இஹ்வத்தர் ரிஜாலு வனிசாஅன் ஃபலி வஇன்கா وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس. தாய் வழி சகோதர சகோதரிகள் இருக்கின்ற நேரத்திலே அவர்கள் தனித்து வந்தால் அவர்களுக்கு வந்து ஆறில் ஒரு பகுதி சொத்து வழங்கப்படும். அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து மூன்றில் ஒரு பகுதி வழங்கப்படும். எனவே தாய்வழி சகோதரர்களை பற்றி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவர்கள் தனித்து வருகின்ற நேரத்திலே அவர்களுக்கு முழு சொத்திலே ஆறில் ஒரு பகுதி வழங்கப்படும். ஆனால் இந்த நேரம், அதாவது அந்த தாய்வழி சகோதர சகோதரிகளுக்கு வழங்கப்படுகிறது வந்து எப்போதும் அந்த மையத்துக்கு தந்தை வழி வாரிசுகளோ அதே போன்று பிள்ளை வழி வாரிசுகள் யாரும் இல்லாத நேரத்திலே, அத எனவே அந்த அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற நேரத்திலே, அப்படி வருகின்ற நேரத்திலே தாய் வழி சகோதரர்கள் தனித்து வந்தால் ஆறில் ஒரு பகுதியையும், அதே போன்று அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து மூன்றில் ஒரு பகுதியையும் நீங்கள் செய் அதாவது அந்த அதாவது அந்த மையத்துகள் செய்த வசியத்தை நிறைவேற்றியதன் பின்னால் அது வழங்கப்படும் என அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இது வந்து இந்த அதாவது இந்த ரெண்டு வசனமும். இதனைத் தொடர்ந்து சூரத்து நிசாவுடைய இறுதி வசனத்திலே அல்லாஹு தாலா சகோதர சகோதரிகள், தாய்வழி சகோதர அதாவது தாய்வழி சகோதரர்கள் இல்லாமல் உடன் பிறந்த சகோதரர்களும் அதே போன்று தந்தை வழி சகோதரர்களுக்குமான சொத்து பங்கீட்டினை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். எஸ்தப்தூனக் குலில்லாஹு யுஃப்தீகும் ஃபில் கலாலா, அவர்கள் உங்களிடத்திலே அந்த கலாலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மை, அதாவது தாய் தந்தைகள் தந்தை அதாவது தந்தை வழி வாரிசுகள் அதே போன்று பிள்ளை வழி வாரிசுகளுக்கு தான் கலாலா என்று சொல்லப்படும். கலாலாவை பற்றி அவர்கள் உங்களிடத்திலே கேட்கின்றார்கள். குலில்லாஹு யுஃப்தீகும் ஃபில் ஃபில் கலாலா இனிம்ரஅன் இனும்ருஉன் ஹலக லைஸ லஹு வலதுன் வலஹு அஹுன் அவ் உக்துன் ஃபலிகுல்லி வாஹிதின் மின், அதாவது அல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், இனிம்ருஉன் ஹலக லைஸ லஹு வலதுன், அதாவது அதாவது ஒருவர் மரணித்து விட்டார், அவருக்கு வந்து பிள்ளைகளும் அதாவது தந்தைமார் அதே போன்று பிள்ளைகள் இல்லாத நேரத்திலே வலஹு உக்துன் ஃபலஹா நிஸ்ஃபு மா தரக். அப்படி அதாவது கலாலா என்று சொல்லப்படக்கூடிய தாய் தந்தை, அதாவது பிள்ளைகள் இல்லாத அந்த அதாவது அந்த மரணித்தவர்களை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு ஒரு சகோதரி மாத்திரம் இருக்கின்ற நேரத்திலே ஃபலஹா நிஸ்ஃபு மா தரக், அவர்கள் விட்டு தந்த அதாவது அந்த அதாவது சொத்திலே அதாவது முழு சொத்திலே மறைவாசி வழங்கப்படும். நாங்கள் பார்த்திருக்கின்றோம், அதாவது உடன் பிறந்த சகோதரி, அதே போன்று தந்தை வழி சகோதரி. இதிலே உடன் பிறந்த சகோதரிகள் வருகின்ற நேரத்திலே அந்த மையத்துக்கு தந்தை இல்லாத நேரத்தில், அதே போன்று பிள்ளைகள் இல்லாத நேரத்திலே அவர்களுக்கு முழு சொத்திலேயும் வந்து அரைவாசி வழங்கப்படும். வஹுவ யரிசுஹா இல்லம் யகுல்லஹா வலது ஃபஇன் கானத் இஸ்னத்தைனி ஃபலஹும ஸுலுசானி மிம்மா தரக். அவர்கள் அதே போன்று ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து முழு சொத்திலேயும் வந்து மூன்றில் இரண்டு பகுதி வழங்கப்படும். வஇன் கானு இஹ்வத்தர் ரிஜாலன் வ நிசாஅன் ஃபலித்தக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சைன். அதே போன்று அவர்கள் சகோதரிகள் மாத்திரம் இல்லாமல் சகோதரர்களும் அங்கிருந்தால் அங்கே ஆணுக்கு இரண்டும் பெண்ணுக்கு ஒன்றும் என்ற விகிதாசார அடிப்படையிலே வழங்கப்படும் என அதாவது இந்த வசனத்தை அல்லாஹு தாலா முடிக்கின்றான். எனவே இந்த மூன்று வசனத்திலேயும் அல்லாஹு தாலா எங்களுக்கு அதனுடைய அந்த மொழிபெயர்ப்பை பார்க்கின்ற நேரத்திலே கூட அதாவது எங்களுக்கு இலகுவாக நாங்கள் படித்தவற்றை வைத்து எங்களுக்கு இலகுவாக அதனை புரிந்து கொள்ள முடியும். ரத்தின சுருக்கமாக முழு வாரிசுரிமை சட்டத்தையும் அந்த மூன்று வசனத்திலையும் அல்லாஹ் அதாவது அல் குர்ஆன் குறிப்பிடுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று அதாவது எங்களுக்கு வந்து இந்த வாரிசுரிமையுடைய அதாவது சட்டங்கள் வருகின்ற நேரத்தில் அதனை பார்ப்பதற்கு இப்ப நவீன காலத்தில் இருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன்களை பொறுத்த மட்டிலே எங்களுக்கு அந்த கூகுள் பிளே ஸ்டோர்ல கூட அதே போன்ற ஆப்பிள் ஸ்டோர் இந்த ரெண்டிலையும் எங்களுக்கு அல் மவாரிஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதிலே முழுமையான முறையிலே நாங்கள் எங்களுடைய அந்த டீட்டெயில்ஸ்களை அதாவது அதாவது யார் மரணித்திருக்கின்றார், அவருக்கு யார் யார் இருக்கின்றார் என்பதனை அவர்கள் அந்த சார்ட் அடிப்படையிலே போட்டிருப்பார்கள். நாங்கள் அதனை அதாவது எல்லா அதாவது முழுமையான அந்த டீட்டெயில்ஸையும் நாங்கள் கொடுக்கின்ற நேரத்திலே அதாவது சொத்துடைய முழு அளவையும் அங்கே கொடுத்தால் கூட அதனுடைய அதாவது யார் யாருக்கு என்ன அளவு பங்கு போய் சேர வேண்டும் என்பதை அதாவது அந்த அதாவது முழுமையான அந்த விடைகளையும் எங்களுக்கு அதிலே பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று இங்கே அதாவது சவுதியில இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி வசாரத்துல் அதிலுடைய அப்ளிகேஷன்ல கூட அதாவது அவங்களுடைய அந்த வெப்சைட்டுக்கு நாங்கள் சென்றால் அங்கே கூட இதற்கென்று சொத்து பங்கீடுக்கென்று சொல்லி ஒரு முக்கியமான பகுதி இருக்கின்றது. அதிலே கூட முழுமையான அந்த அதாவது அதாவது ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய சொத்தை பெறக்கூடியவருடைய அந்த டீட்டெயில்ஸ் அங்கே கேட்கப்படும். அதனை நாங்கள் கொடுக்கின்ற நேரத்திலே அதற்கான முழுமையான விடையையும் யாருக்கு எந்த பகுதி போய் சேரும் என்பதனை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நாங்கள் படித்தது வந்து அது எங்களுக்கு உண்மையிலே மிகவும் அதாவது பிரயோசனமாக இருக்கும். நாங்கள் அதாவது நாங்கள் இதை வைத்து பார்க்கின்ற நேரத்திலே ஆஹ் இலகுவான முறையிலே இதற்கான அந்த விடைகளை சரியான முறையிலே எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நாங்கள் சொத்து பங்கீடுகளை நாங்கள் தெளிவான முறையிலே படித்து எங்களுடைய வாழ்க்கையிலே அதனை சரியான முறையில் அமல்படுத்தக்கூடியவர்களாக என்னை உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானா.